சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எவ்வளவு நேரமா துணி மாத்திட்டு இருப்பா? நேரமா போயிட்டு நேரமா வரணும்னு உங்ககிட்ட சொன்னேன்ல. இந்த பொம்பளைகிட்ட இதான் பிரச்சனை. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்லிட்டா போதும், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமா இருந்து சாரி கட்டி மேக்கப் போட்டுட்டு இருக்க வேண்டியது. சின்ன பொண்ணு சீக்கிரம் வாயேன், இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், கொஞ்சமா சத்தம் தராளா?
ஒரு அஞ்சு நிமிஷங்க வாரேன். உங்களுக்கு என்ன, ஒரு ஃபேண்டையும் சட்டையும் மாட்டிட்டு நீங்க ஈஸியா கிளம்பிடுவீங்க. எங்களுக்கு அப்படியா? அவ்வளோ அர்ஜென்ட்னா நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வாரேன்.
சரிம்மா சரிம்மா, நிக்கேன், சீக்கிரம் ஓடி வா.
லே மோனே, எங்க மோனே கிளம்பிட்டியா?
ஏம்மா சின்ன பொண்ணு வாங்கிட்ட சொல்லலையா, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டு இருக்குமா, அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
என்னங்க நானும் ரெடி, போலாமா?
வந்துட்டியா வந்துட்டியா? சரி சரி வா போவோம்.
மறுமலை என்ன ஃபங்க்ஷன் போறீங்க? யாருக்கு ஃபங்க்ஷன்? எத்தே இவர் ஆபீஸ்ல கூட வேலை பார்க்க ஒருத்தவங்களுக்கு கல்யாணம், அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஓஹோ, அதுக்கு தான் இவன் தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சிட்டு இருக்கானா? என்னடா ஃபங்க்ஷனுக்கு போற எல்லாம் இவர் அர்ஜென்ட்டா நிக்கானே பார்த்தேன். ஒரு நாள் இப்படி ஃபங்க்ஷனுக்கு அர்ஜென்ட்டா கிளம்ப மாட்டானே, அதான் எனக்கு ஒரு டவுட் வந்து அப்பவே.
என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நானும் உங்க கூட வந்திருப்பேன்ல கல்யாண வீட்டுக்கு.
நானா அண்ணியம்னா பைக்ல போயிட்டு வந்துருவோம், உன்னையும் கூட்டிட்டு போனோம்னா ஆட்டோ பிடிச்சுலாம் போனோம், அதான் உன்னைய கூப்பிடல. சரி சரி, எங்களுக்கு நேரம் ஆயிட்டு, உங்கள்கிட்ட நின்று பேசிக்கல நேரம் இல்ல, போயிட்டு வந்து இதனால பேசுவோம். சரிம்மா நாங்க போயிட்டு வரோம்னா.
சரி முனை, பார்த்து சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஏன் சின்ன பொண்ணு அம்மா கிட்ட நீ தான் கல்யாண வீட்டுக்கு வரலன்னு சொன்னியா?
இல்லங்க, நான் ஒன்னும் அப்படி சொல்லலையா. ஏன் அப்படி கேக்குறிய?
இல்ல சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு சொல்லுகாவல, அதான் கேட்டேன்.